டேய் தம்பி இருந்துக்கடா.
இந்த அடி இந்த அடி நேரா சும்மா.
முனீஸ்வராய்.
ஏய் மதனே,
அடிக்கிறான்டா, அடிக்கிறான்டா, அடிக்கிறான்டா.
சும்மா அப்படியே அப்படியே அப்படியே.
டீ மறைக்குது எனக்கு நல்லா.
ரைடர் சேஃப் 4 வெற்றி புள்ளிகள் வெங்கட்டன்குறிச்சி அணியினருக்கு. Bonus +3.
என்னடா அது? போடு வளர்த்தி. மதன் ரைடா.
Raider out, 1 point for Venguttankurichi.
ஒழுங்கா பிரைட் இல்லடா. என்னடா சுத்துற பிரைட் இல்லடா. முண்டை டேய் திரு அடிச்சு விடுந்த சத்தியமா.
எர்ற முட்டை கலத்துறாப்பா தம்பி.
சுத்துற பிரைட் இல்லடா. திருதாண்டா எடுக்கணும்.
ஏய் திரு வாங்கி எர்றா.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் மருந்தூர் வெர்சஸ் கர்நாடன்.
நீ மேல குடு.
ரெடியா இருங்கப்பா. இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Maranthur Karnadan. Time out Venguttankurichi.
உம்மாளுக்கு 10ஆம் நம்பர் போறாங்க.
அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Venthoni versus Mennanthi.
தள்ளு, எடுக்க முடியல. முண்ட மறைச்சிட்ட பாதியோட போச்சு. என்னடா அநியாயமா இருக்கிறாங்க.
2+2 4 point Venguttankurichi. Raiders 3 வெற்றி புள்ளிகள் பெரிய இலை அணியினருக்கு. போனஸ் வெங்கிட்டன்குறிச்சி. ஒரு வெற்றி புள்ளி பெரிய இலை அணியினருக்கு.
நினைச்சேன்டா, நினைச்சேன் 10 நம்பர்.
அருமையான வெற்றி புள்ளி பெரிய இலை அணியினருக்கு.
கம்மா இதை எடுவேன், பிரைட் தெரியுதுல. 10 நம்பர் நம்பர். சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
சூப்பர் சூப்பர்.
First half first time out பெரிய இலை.
எங்கடா கைகளையும் மாற்றாம
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தின் தொடர்ந்து வேந்தோனி வெர்சஸ் மென்னந்தி.
போட்டோ அங்கிட்டு போய் அவன்கிட்ட குடுறா பால் பாண்டி. ஏ பால் பாண்டி.
மென்னந்தி வேந்தோனி ரெடியா இருங்க. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து நீங்க தான் களத்துல. 1+2 3 பாயிண்ட் பெரிய இலை. கடைசி 3 நிமிடம். Second half first time out Venguttankurichi.
அவன் நம்மளை வெளியேற்ற பார்த்துட்டாங்கடா. மொத்தமாக 5 நிமிஷம்னே வச்சுருவாங்க நம்மளுக்குன்னு. எல்லாரும்
வேந்தோனி மென்னந்தி ரெடியா இருங்க.
நம்மளுக்கு மட்டும் 5 நிமிஷம்டா.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி வெங்கட்டன்குறிச்சி அணியினருக்கு.
கடைசி 4 நிமிடம்.
Raid out, point for Venguttankurichi.
அவன் ஏமாத்தி ஏமாத்தி விளாட்றாங்க எங்கிட்ட வச்சுக்கிறாங்க. என்னடா கண்டினியூ இப்படி தான் இருக்கும் இல்லைடா, ஓப்பன் டவுன் விளாட மாதிரி ரொம்ப மோசம்டா அவங்க. ரொம்ப மோசமாக தான் விளாட்றாங்க இவங்கெல்லாம்.
கையில வைங்கப்பா. Raid out, point for Venguttankurichi. தற்பொழுது ஆடிக்கொண்டிருப்பவர் கலைவேந்தன், அழகப்பா யூனிவர்சிட்டியின் விளையாட்டு வீரர்.
கடைசி 3 நிமிடம்.
அவ்வளோதான்.
Third raid.
பொறுமை அண்ணா.
Raid out, point for Periya Ilai.
ஐயோ என்னடா இது ஆட்டம்? 12 15.
Raid out. Jersey pulling, raider safe, only 1 point Periya Ilai.
ஒரு வெற்றி புள்ளி வெங்கட்டன்குறிச்சி அணியினருக்கு. Second half second time out Venguttankurichi. No more time out. Time out over பா.
டேய், ரொம்ப ஏமாத்தி ஏமாத்தி விளாட்றான்டா. கடுப்பாகுதுடா. ஆனா இப்படி ஏமாத்துறாங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் பெரிய இலை அணியினருக்கு.
ஒரு
Raider out. Point for பெரிய இலை. கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள்.
ரஜினி ஒரு பாயிண்ட் எடுத்தா முடிஞ்சிடும் மேட்ச்.
Raider safe. 2 + 2 4 point பெரிய இலை அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி வெங்கட்டன்குறிச்சி அணியினருக்கு.
என்னடா?
ஏ மாட்டிடாதே. ஏ வாணே, மேல அடிக்கணும்.
ஒரு வெற்றி புள்ளி பெரிய இலை அணியினருக்கு. தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் பெரிய இலை அணியினர் வெற்றியை பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இன்னும் ஒரு அடிக்கடி கேமரா.